ஒரு ஆணோட இல்லாம பல பேரோட தொடர்பு வச்சுக்கிறதா பெண் விடுதலைன்னு சொன்னாரு. அது என் கருத்து கிடையவே கிடையாது. ஈவேரா சொன்ன கருத்தை தான் நான் சொன்னேன். நீங்க முட்டிக்கணும் மோதிக்கணும்னா ஈவேரா கிட்ட போய் மோதிக்கணும். அம்மா மதிவதனி, தேசிய தலைவருடைய மனைவி பெயர் மதிவதனியை நீ சூட்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? உன் இயற்பெயர் என்ன? உன் இயற்பெயரை வந்து நாங்க ஆய்வு பண்ணோம். SM Kanthalakshmi, அதான் எங்களுக்கு கிடைக்குது தரவு ஆய்வு பண்ணும்போது.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். அன்பு உறவுகளே, வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி அவர்களை நேற்று கைது செய்திருக்கிறது திமுக. ஏன் வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி அவர்களை கைது செய்தது அப்படின்னா, திமுக பற்றின உண்மைகளை வெளியிட்டு விட்டார். திமுக பற்றின உண்மைகளையும் பெரியார் பற்றின உண்மைகளையும் திமுக செய்கின்ற அயோக்கியத்தையும் திகாவினுடைய பெயரை சொல்லி எங்கிருந்தோ வந்து இங்கு குடிபெயர்ந்து நாங்கள் தான் தமிழுக்கு உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் எல்லாத்தையும் புடுங்கினது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு கடைசியில் தமிழர்களை கொண்டு வந்து நடுவீதியில நிறுத்திய இந்த திராவிடத்தின் முகத்திரையை தொடர்ந்து கிழித்து கொண்டிருந்த வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி அவர்களுடைய பேச்சு வந்துட்டு திமுகவை மிகப்பெரிய அளவில் டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. 2026 தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய வரலாற்று உண்மைகளை எல்லாம் வெளியிட்டு கொண்டிருந்தார் சாரங்கபாணி அவர்கள். இப்படிப்பட்ட சில விஷயங்களை எல்லாம் அவர் வெளியிடும் பொழுது 200 ரூபாய் ஊபிசுங்களால தாங்க முடியல. அதனால சாரங்கபாணி அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு கொந்தளித்து கொண்டிருந்தார்கள். அது உண்மை. அதே போல அவர் மேல வந்துட்டு நிறைய இடத்துல வழக்கு பதிவு செய்திருந்ததாகவும் சொல்லப்படுது. மதிவதனி அவர்களை பற்றி தவறா பேசிட்டாராம், பெரியார் அவர்களை பற்றி தவறா பேசிட்டாராம் சாரங்கபாணி அவர்கள். மதிவதனி இதுவரைக்கும் யாரையும் தவறா பேசினதே இல்லை. மதிவதனி மாதிரி ஒரு ஒழுக்க கட்டுப்பாடு உள்ள ஒரு பெண் ஆளுமை இந்தியாவில் யாருமே இல்லை. அந்த அளவுக்கு ஒழுக்க கட்டுப்பாடு உள்ள மிகப்பெரிய ஒரு பெண் ஆளுமை அந்த மதிவதனியுடைய உண்மை முகத்தை சாரங்கபாணி அவர்கள் கிழிச்சிட்டார். டிஎன் மீடியாவில் அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியை பார்த்தேன் நான். மதிவதனி யார், அவருடைய வரலாறு என்ன, சாரங்கபாணி அவர்கள் வெளியிட்டு இருந்தார். மதிவதனி என்பவர் தமிழர், அவர் ஒரு தெலுங்கு. மதிவதனி என்று பெயர் வைத்துக் கொண்டு ஊரை ஏமாற்றுகின்ற இந்த தீகாவினுடைய பொய்முகம் மதிவதனி அவருடைய உண்மையான பெயர் வந்துட்டு காந்தலட்சுமி அப்படின்னு இந்த வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி அவர்கள் டிஎன் மீடியாவில் கொடுத்த அந்த பேட்டியில நிறைய விஷயங்களை தெளிவா சொல்லிட்டார். பெண்கள் வந்துட்டு ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்வதே அடிமை என்று சொன்னதும், அவர்கள் சுதந்திரமாக வாழணும்னா கர்ப்பப்பையை அறுத்தெறிஞ்சிட்டு யாரு கூட வேணா போகலாம் வரலாம், அதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அந்த அளவுக்கு பெரியார் சொல்லியிருக்க. அப்ப பெரியாரை நீங்கள்லாம் தந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த திராவிட சீமான்களும் சீமாட்டிகளும் பெரியாருடைய வார்த்தைகளை அப்படியே கடைபிடிக்கின்ற நீ பெரியார் அவர்கள் கர்ப்பப்பையை அறுத்தெறிஞ்சிட்டு அப்படின்னு சொன்னார் இல்ல, அதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சாரங்கபாணி அவர்கள் பேசிட்டார், வெளிப்படையா பேசிட்டாரு. நான் உள்ள வச்சு பேசிட்டேன். ஏன்னா நேற்று சாரங்கபாணியை துரத்தி துரத்தி கைது பண்ணாங்களாங்க, சென்னையெல்லாம் துரத்துனாங்களாம். சாரங்கபாணி அப்படியே அந்த போக்குவரத்துல ஒளிஞ்சி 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 ஓடி இருக்காரு. போலீஸ் காவல்துறை துரத்துன துரத்துல தமிழ்நாட்டினுடைய எல்லைக்கே ஓடிட்டாராம். கிருஷ்ணகிரியில போயிட்டு ஒசூர்ல வச்சு கைது பண்ணாங்களாம் சாரங்கபாணி அவர்களை. வெக்கமில்லாத பேசுறீங்களாடா டே, இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு டி. அவர் எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று ஆய்வாளர், தமிழர்களினுடைய வரலாற்றை நோண்டி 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 ஒவ்வொன்றையா கொண்டு வந்து தமிழர்களினுடைய வரலாற்றை நோண்டி நோண்டி ஆய்வு செய்து தமிழர்களினுடைய வாழ்வியல் உண்மையை கொண்டு வந்து மக்களுக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு மனிதரை திமுகவை எதிர்த்து பேசிவிட்டார், திமுகவை அவமானப்படுத்தி விட்டார், திகாவை அவமானப்படுத்தி விட்டார், திமுக காரர்களை அவமானப்படுத்தி விட்டார், ராமசாமி நாயக்கரை அவமானப்படுத்தி விட்டார் என்ற ஒரே காரணம் வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி அவர்களை திமுக அரசு கைது செய்து அவர் மேல 5 பிரிவில் வழக்கம். எல்லாம் வெக்கமில்லை உங்களுக்கெல்லாம், வெக்கமில்லை. கொலை பண்ணவன் ரோட்டில் சுற்றி இருக்கிறான், கொள்ளை அடித்தவன் ரோட்டில் சுற்றி இருக்கிறான், கற்பழிப்பு செஞ்சவன் ரோட்டில் சுற்றி இருக்கிறான், நாய் ரோட்டில் பொறுக்கிட்டு இருக்குங்க. உங்க கிட்ட இருக்கிற சட்டத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி அநீதிகளை மக்களுக்கும் மண்ணுக்கும் மொழிக்கும் இழைக்கிறவர்களை கைது செய்து அவர்களை நீதியின் முன் நிறுத்த துப்பற்ற கேடுகட்ட அரசு. வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி அவர்களை கைது செய்ததற்கான உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னா, சில நாட்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை ஆதரித்து பேசி வருகிறாராம் பல இடங்கள்ல. சீமான் அவர்களை ஆதரித்து பேசுகின்ற ஒரே காரணத்தினால இத்தனை ஆண்டுகளாக இதே பெரியாரை பற்றியும் இதே திமுகவை பற்றியும் இந்த திராவிட கழகத்தை பற்றியும் பல முறை பல மேடைகள்ல பேசியிருக்கிறார் திரு சாரங்கபாணி அவர்கள். அந்தெல்லாம் கைது செய்யாத திரு சாரங்கபாணி அவர்களை இன்றைக்கு கைது செய்ய வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, சீமான் அவர்களை ஆதரிக்கிறாராம் சாரங்கபாணி அவர்கள். தமிழ் தேசியத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற திரு சாரங்கபாணி அவர்கள் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து களத்தில் இயங்குவதாக சொல்லப்படுகிறது. அதனால சீமான் அவர்களை ஆதரித்து பேசுகின்ற ஒரே காரணத்தினால சாரங்கபாணி அவர்களை கைது செய்து உள்ள வைக்கிறோம்னு ஒரு திட்டத்தை வகுத்து அவரை கைது செய்திருக்கிறது இந்த கேடுகட்ட கேவலமான வெக்கங்கெட்ட அரசு. உண்மையிலேயே இதெல்லாம் பேசணும்னா எவ்வளோ இருக்கு பேசுறதுக்கு. ஒரு செந்தில் பாலாஜியுடைய தம்பி 2 வருஷமா திருட்டு பையில தலைமறைவா இருக்கான். 2 வருஷமா திருட்டு பையன் செந்தில் பாலாஜியுடைய தம்பி தலைமறைவா இருந்தான். இந்த தமிழ்நாடு காவல்துறை அவனை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிற்க வைக்கிறது துப்பு இல்லை. உண்மையை சொன்னாக்கா கைது பண்ணிடுவீங்க, உண்மையை சொன்னா கைது பண்ணிடுவீங்க, ஆளுகின்ற அதிகாரத்தை எதிர்த்து பேசினா கைது பண்ணிடுவீங்க. திமுக வேஷ்டி கட்டிக்கிட்டு எவன் எந்த தவறை செய்தாலும் அவனை பத்தி பேசினா உடனே இவனை கைது பண்ணி உள்ள போட்டுருவீங்க. யாரனா இருக்கட்டும், திமுக வேஷ்டியோ திமுக துண்டோ அவன் போட்டு இருந்தா போதும், அவன் எதை செஞ்சாலும் மக்கள் ஏத்துக்கணும். அவர்களுக்கு எதிராக ஒரு குரல் எழுந்தா முதல்ல அதை ஒடுக்கணும், தூக்கி உள்ள போட்டுடணும். எத்தனை நாளைக்கு அதிகாரம், எத்தனை நாட்களுக்கு அதிகாரம்? இன்னும் 8 மாசம் பண்ணுவீங்களா? இன்னும் 8 மாசம் ஆடுவீங்களா இந்த ஆட்டம்? 8 மாசத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? கனவு இருக்கா? 200 தொகுதியில் ஜெயிச்சு நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வரப்போறோம்ன்ற கனவு இருக்கா? உதயநிதி ஸ்டாலின், ராஜீவ்காந்தி இவங்கெல்லாம் நேற்று பேசுனதை பார்த்தேன். எவ்வளோ பெரிய கனவு உங்களுக்கெல்லாம் இல்லை. செய்யறது அயோக்கியத்தனம், உங்களுக்கு மீண்டும் ஆட்சி அதிகாரம். செய்யறது அயோக்கியத்தனம், உங்களுக்கு மீண்டும் ஆட்சி அதிகாரம். அதுவும் மக்கள் கொடுக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் இல்லை. இந்த முறை உங்களுடைய பீஸை பிடுங்குனா முடிஞ்சது சாப்டர். 2021 நீங்கள் ஆட்சிக்கு வந்தே இருக்க முடியாது. அந்த 2021 நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணமே ஜெயலலிதாவினுடைய இறப்பு. ஜெயலலிதாவினுடைய இறப்பு பாமக செய்த ஒரு சிறு, இதனால தான் திமுக 2021 ஆட்சிக்கே வர முடிந்தது. இதை மட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாமகவும் சரியாக கையாண்டிருந்தால் 2021 திமுக அப்பவே மண்ணக அந்த இடத்துல திமுகவை காலவாரி விட்டிருந்தா தொடர்ந்து 15 ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கும். ஏற்கனவே 10 ஆண்டுகள் இந்த 2021 இப்ப இந்த 25 வரைக்கும் அப்படியே இழுத்து தள்ளியிருக்கலாம். மீண்டும் எடப்பாடி ஆட்சிக்கு வந்திருப்பார். அப்போ மயிர் இழையில மிகப்பெரிய ஒரு தவறை பாமக 2021 செஞ்சாங்க. அதனுடைய பலனை தான் திமுக இப்பொழுது அறுவடை செய்து கொண்டிருக்கிறது 5 ஆண்டுகளாக. இன்றைக்கு பாமகவை உடைக்கின்ற வேலையை திமுக கையில் எடுத்திருக்கிறது.
பாமகவை ஒன்றும் முடியாது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. பகல் கனவுக்காரர்களே, பாழாய் போன திமுகவினுடைய உங்களுக்கு 2026 தோல்வியே. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, தலைவர் பேசுறதுக்கு போனால் கூட்டம் கண்ணு கெட்டின தூரம் கூட்டம் அல்லோ அல்லுன்னு அள்ளுது. இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கோம் நாங்கள் போய் தோத்துருவோம் அப்படின்னு நீங்கள் பகல் கனவு காணலாம். சும்மா வந்த கூட்டமா அது? சும்மாவா வந்து அந்த கூட்டம்? தலைக்கு 1000 ரூபா செலவு பண்ணி கொண்டாந்துருக்கீங்க. சும்மா ஒன்றும் வரல அந்த கூட்டம். தலைக்கு 1000 ரூபா செலவு பண்ணி கொண்டாந்துருங்க. இப்போ இருந்தே ஆரம்பிச்சிட்டிங்க. நான் தான் சொன்னேன் ஏற்கனவே, 10,000 கோடி பட்ஜெட்டு 2026க்கு. அந்த 10,000 கோடி பத்தலைனாலும் இன்னும் 5,000 கோடியை கூட இறக்க திமுகவும் திமுகவினுடைய பினாமிகளும் தயாராக இருக்காங்க. எத்தனாயிரம் கோடியை நீங்கள் கொண்டு போய் இறக்குனீங்கனாலும் நீங்கள் கொடுக்குற பணத்தை யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக மக்கள் வாங்குவாங்க. மக்களுடைய பணத்தை தான் கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறாங்கன்னு மக்களுக்கு புரிஞ்சு போச்சு எல்லாம். அதனால் ஓட்டு உங்களுக்கு இல்லை, ஆனால் உங்கள் நோட்டு மட்டும் மக்கள் பறிச்சிருவாங்க. ஓட்டை உங்களால் பறிக்கவே முடியாது. 2026 நீங்கள் கருணாகம் போன பொட்டிக்குள்ளே போகிறது உறுதி. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல் அந்த பெல் பட்டனை சரியாக அழுத்துங்க. அதே போல் அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. பெல் பட்டனை அழுத்திட்டு ஆளுங்கிறத கொடுங்க. தொடர்ந்து நம்ம பதிவேற்றுகின்ற காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.